ஒற்றைச் சிறகு. இதன் ஆசிரியர் தமிழறிவி மணியன். உலகம் அழிவதற்கான பிரளயம் பெருக்கெடுத்துவிட்டது போல் இரவு முழுவதும் பேரிரைச்சலுடன் மழையின் ஊழிக்கூத்து. பெரியவர் குமரேசன் உறக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டு இருந்தார். மாடி அறையின் கூரை மீது மழை விழும் ஓசை இரவின் அமைதியை அழித்தது. வெறிகொண்ட பேயின் கொடுங்கரங்களால் அறையப்படுவது போல சாளரங்கள் சடசடத்தன. தொலைவில் டிரான்ஸ்பார்மர் வெடிக்கும் சத்தம் இடியின் முழக்கமாக எதிரொலித்தது. அடுத்த கணம் மின்விளக்கு அணைந்து அறையில் இருளின் ஆதிக்கம் பரவியது. குமரேசன் எழுந்து அமர்ந்தார். அவருடைய வாழ்வின் கடைசி பொழுது வாசற்படி கடந்து கண்முன் வந்து நிற்பதாக உள்ளுக்குள் உணர்ந்தார். மெல்ல எழுந்து மெழுகுத்திரியை தேடி எடுத்து தீக்குச்சியால் ஒளி வளர்த்தார். மேசையின் மீது இருந்த மகாத்மாவின் படம் அவர் கண்களில் மங்கலாக தெரிந்தது. மீண்டும் படுக்கையில் வந்து அமர்ந்தவர் விழிகளை மூடிக்கொண்டார். எண்பது வயது வாழ்க்கையின் மறக்க முடியாத நிகழ்வுகள் அவருடைய நினைவு திரையில் படம் படமாக விரிந்தன. படித்துவிட்டு வேலை தேடாமல் சமூக சேவை சர்வோதயம் என்று சுற்றிய போது தந்தை சொன்ன சுடு சொற்கள் அவர் நெஞ்சில் நிழலாடின. அன்று வளர்த்தெடுத்த வைராக்கியத்தை இந்த இரவு வரை காப்பாற்றிவிட்ட கம்பீரம் அவர் முகத்தில் பளிச்சிட்டது. மரணம் நெருங்கும் நேரம் மனிதர்களுக்கு தெரிந்துவிடும் என்று அவருடைய நண்பர் ஆனந்தமூர்த்தி அடிக்கடி சொன்னது உண்மைதான் என்று குமரேசனுக்கு இந்த இரவில் புரிந்தது. பரந்து கிடக்கும் பிரபஞ்சத்தில் எங்கோ ஒரு மூலையில் ஒரு அற்ப உயிர் விடை பெற்று யாரும் அறியா சூட்சும வெளியில் கலந்துவிடும் தருணத்தை வரவேற்க தயாராகிவிட்டவர் போல் வாய் திறந்து ஈஸ்வரா என்று முணங்கியபடி கையெடுத்து கும்பிட்டார் குமரேசன். அவருக்காகவே வாழ்ந்த மனைவியும் அவரால் வாழ்வு பெற்ற மகனும் மகளும் நினைவில் வந்து நின்றபோது விழிகளில் நீர் வழிந்தது. அவருடைய உடல் முழுவதும் சொல்லில் விளங்காத சோர்வு படர்ந்து பரவியது. கால்களை நீட்டியபடி படுக்க வேண்டும் போல தோன்றியது. அதற்கு முன்பு எதையோ எண்ணியவராக எழுந்து முயன்று நடந்து அறைக்கதவின் தாளை திறந்துவிட்டு படுக்கையை நெருங்கினார்.
பாடையில் பிணம் கிடப்பது போன்று கால்களை நீட்டிப் படுத்தார். மார்பின் மேல் இரண்டு கைகளையும் வைத்தபடி காந்தியின் படத்தை இறுதியாக தரிசித்து இமைகளை மூடிக்கொண்டார். ஓங்கி வீசிய காற்றில் அறைக்கதவு படீரென்ற சத்தத்துடன் திறந்து கொண்டது. மழையில் பலத்த சிதறல் அறை முழுவதும் தெறித்தது. மெழுகுத்திரியின் வெளிச்சம் காற்றில் கரைந்தது. வானத்தில் பெரிய பொத்தல் விழுந்துவிட்டது போல் மழையோ நிற்காமல் பொழிந்து கொண்டே இருந்தது. மயிலாப்பூர் சுந்தரம் ஐயர் தெருவில் இருந்த தன் வீட்டின் கீழ்த்தளத்தை குமரேசன் தன் நண்பரான ஆனந்தமூர்த்தியின் குடும்பத்துக்கு மிக குறைந்த வாடகைக்கு விட்டிருந்தார். யாரும் எதையும் இலவசமாக பெற்று அனுபவிப்பது, எதன் பொருட்டும் எவர் பொருட்டும் பிறர் உதவியால் வாழ்வதும் குமரேசனுக்கு பிடிக்காது. அவருடைய மகன் தமிழினியன் திருச்சியில் காவல்துறை அதிகாரியாகவும், மகள் பூங்குழலி விழுப்புரம் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றுகின்றனர். மனைவி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இதய நோயால் கண்மூடிய பின்பு தனிமரமாகிவிட்ட குமரேசன் அவ்வளவு பெரிய வீட்டில் இருக்க பிடிக்காமல் மேல் தளத்தில் ஒரு சிறிய படுக்கை அறையையும் குளியல் அறையையும் கட்டி முடித்து அங்கு இடம்பெயர்ந்தார். தனக்கு வேண்டிய உணவை சமைத்து கொள்வதிலும் தன்னுடைய துணிகளை தானே துவைத்து கொள்வதிலும் குமரேசனுக்கு ஒரு பெருமிதம் இருந்தது. தான் பிறருக்கு பயன்பட வேண்டுமே தவிர தனக்கு பிறர் பயன்படக்கூடாது என்ற கொள்கையை குமரேசன் ஒரு வைராக்கியமாகவே பின்பற்றி வந்தார். ஆனந்தமூர்த்திக்கு இது ஒரு அர்த்தமற்ற அசட்டு பிடிவாதமாகவே பட்டது. வாய்ப்பு நேரும்போதெல்லாம் அவர் குமரேசனிடம் வாதம் செய்து பார்த்தார். குமரேசா, ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதற்கு பெயர்தான் வாழ்க்கை. யாரும் தனியாக பிறந்து வளர்ந்து வாழ்ந்துவிட முடியாது. நாம் கண்ணை மூடி இந்த மண்ணை விட்டு போகும்போது நாலு பேர் உதவி தேவைப்படும். இந்த வயதில் எதற்கு தனியாக இருந்து சிரமப்படணும்? நான் என் பிள்ளையோடு இல்லையா? உன் மகன் அவன் குடும்பத்தோடு வந்து இருக்கும்படி வருந்தி வருந்தி கூப்பிடுறானே. உன் மகள் வீட்டில் தங்குறதுக்கு நீ யோசிக்கலாம். மகனிடம் கௌரவம் பார்ப்பது நியாயமா என்று ஆனந்தமூர்த்தி கேட்கும்போது எல்லாம் குமரேசனிடம் இருந்து ஒரு மெல்லிய புன்னகை மட்டுமே பதிலாக கிடைக்கும். கல்லூரி காலம் முதல் ஆனந்தமூர்த்தியிடம்தான் குமரேசன் நெஞ்சம் கலந்து நெருங்கி பழகினார். இளமையில் ஒரு நாள் மெரினா கடற்கரையில் மாலை நேரம் இருவரும் மனம்விட்டு பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது, ஆனந்தம், நேற்று என் அப்பா என்னிடம் கோபப்பட்டார். எம் ஏ படித்து ஆசிரியர் பயிற்சி முடித்துவிட்டு வேலை தேடுவதில் நாட்டம் செலுத்தாமல் சமூக சேவை, சர்வோதயம் என்று சுற்றித் திரிவது நியாயமா? பிள்ளையை வளர்த்து படிக்க வைப்பது எதற்காக? வயதான காலத்தில் தாய் தந்தைக்கு கஞ்சி ஊற்றுவது என்பதற்காகத்தானே?
இப்படி பொறுப்பில்லாமல் நீ சுற்றி திரிவதற்காக உன்னை பெற்றோம் என்று சத்தம் போட்டார். மனசு ரொம்ப வலிக்குது என்று குமரேசனிடம் உன் அப்பா சொல்வதில் என்ன தவறு என்றான் ஆனந்தமூர்த்தி. குமரேசன் கடல் அலைகளை பார்த்தபடி சிறிது நேரம் பேசாமல் இருந்தான். கைமாறு கருதாத அன்பே இந்த உலகத்தில் இல்லையா? வாழ்க்கை என்பது வெறும் கொடுக்கல் வாங்கல் வியாபாரமா? முதலில் கொடுத்து பிறகு திரும்ப பெறுவதுதான் பெற்றோர் பாசமா? வயோதிகத்தில் வாழ்க்கை உத்தரவாதம்தான் பிள்ளை வளர்ப்பில் தாய் தந்தை எதிர்பார்ப்பா? அன்பு பாசம் என்பவை உன்னதமான உணர்வுகள் இல்லையா? பிள்ளைகளிடம் காட்டும் அன்பிலேயே சுயநலம் இருந்தால் அடுத்தவரிடம் இவர்களால் மழையைப் போல் எதையும் எதிர்பாராமல் எப்படி பாசத்தை பகிர்ந்து கொள்ள முடியும் என்று அவன் பொங்கிய போது ஆனந்தமூர்த்தி எந்த மறுமொழியும் சொல்லாமல் மௌனமாக பார்த்து கொண்டுதான் இருந்தான். ஆனந்தம், நாளை முதல் தீவிரமாக வேலை தேடப் போகிறேன். இனி என் பெற்றோருக்கு நான் கொடுப்பவனாக மட்டுமே இருப்பேன். நாளை நான் மணமுடித்த பிள்ளைகள் பெற்றாலும் அவர்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் நான் கொடுப்பேன். சாகும் வரை அவர்களிடம் கை நீட்டி எதையும் பெறமாட்டேன். யாரிடத்தும் எதையும் எதிர்பாரா அன்பு ஒன்றுதான் இன்று முதல் என் தவமாக இருக்கும் என்று தீர்மானமான குரலில் குமரேசன் அன்று சொன்னதை ஆனந்தமூர்த்தி பெரிதாக பொருட்படுத்தவில்லை. காலம் அதன் கதியில் ஓயாமல் ஓடியது. ஒரு தனியார் பள்ளியில் குமரேசனுக்கு வேலை கிடைத்தது. கல்வி பணியை பகலிலும் காந்திய கடமைகளை இரவிலும் பங்கிட்டு பணியாற்றியவன் வாழ்க்கை பாதையில் சுசீலா என்ற வசந்தம் வழிமறித்தது. இரண்டு பிள்ளைகள் ஒழுக்கம் தழுவிய கல்வியை கற்று முடித்தனர். பெற்றோர் ஒருவர் பின் ஒருவராக குறைவின்றி கண்மூடினர். இல்லற வாழ்வில் பிள்ளைகள் இடம்பெயர்ந்தனர். காரியம் யாவினும் கை கொடுத்த மனைவியை காலம் பறித்தது. ஆனந்தமூர்த்தி தந்த வாடகை பணம் அடையாறு அனாதை இல்லத்துக்குச் சென்றது. ஓய்வூதியத்தில் குறைந்த தேவையில் குமரேசன் வாழ்க்கை நிறைவாக நடந்தது. மழை இன்னும் விட்டபாடில்லை. காரிருள் கலைந்து வானம் மங்கலாக வெளுத்திருந்தது. சோடை இழந்திருந்த சூரியனை மேகங்கள் லேசாக மறைத்திருந்தன. ஆனந்தமூர்த்தி வாசற்கதவை திறந்து பேப்பர் பையன் வீசி எறிந்திருந்த காலை பத்திரிகையை கையில் எடுத்தார். தாள்கள் தண்ணீரின் ஈரத்தில் நனைந்திருந்தன. ஒவ்வொரு நாள் காலையிலையும் பத்திரிகையோடு மாடிப்படி ஏறி ஆனந்தமூர்த்தி அரைக்கதவை தட்டுவார். அற்புதமான சுவையுடன் குமரேசன் கலந்து குடிக்கும் காஃபி அறை முழுவதும் மணக்கும்.
இருவரும் காபி குடித்தபடி பத்திரிகைச் செய்திகளை பரிமாறிக் கொள்வார்கள். கொஞ்ச நேரத்தில் இருவரும் சுந்தரம் ஐயர் தெருவில் தெற்கு நோக்கி நடந்து சாய்பாபா கோயிலைக் கடந்து தெப்பக்குளத்தை சுற்றி கொண்டு கபாலீசுவரர் கோயில் கோபுரத்தை கையெடுத்து கும்பிட்டு ஈஸ்வரா என்று வாய்விட்டு குரல் கொடுத்து சந்தோஷம் சர்ச் வழியாக காலாற மெதுவாக சென்று காந்தி சிலை அருகில் அரை மணி நேரம் கண்களை மூடியபடி அமர்ந்திருப்பார்கள். மாலையிலையும் இதே காரியம்தான் மாறாமல் நடக்கும். குமரேசன்தான் மாதந்தோறும் பேப்பர் காசு கொடுப்பார். ஆனந்தமூர்த்தி வீட்டிலிருந்து எதையும் அவர் ஏற்றது இல்லை. குமரேசா, சுயமரியாதை இழந்தவன்தான் உன்னுடன் நண்பனாக நீடிக்க முடியும் என்று ஆனந்தமூர்த்தி சொல்லும்போது, ஆனந்தம், சரியோ தவறோ கொடுப்பவனாகவே இறுதி வரை இருந்துவிட்டு போக எனக்கு நீ உதவியாக இருக்கக்கூடாதா என்று அவர் சிரிப்பார். நண்பனின் வரட்டு பிடிவாதங்களை நெஞ்சில் அசை போட்டபடி மாடிக்குச் சென்ற ஆனந்தமூர்த்தி அச்சத்தில் உறைந்து போனார். அரைக்கதவு திறந்து கிடந்தது. மழை சாரலின் தெறிப்பில் தரையில் ஈரம் படர்ந்திருந்தது. சடம்போல் படுக்கையில் அசைவற்று நீட்டி படுத்திருந்த குமரேசன் முகத்தில் ஆழ்ந்த அமைதி படிந்திருந்தது. கலவரத்துடன் குமரேசா என்று குரல் கொடுத்தபடி அவருடைய கைகளை ஆனந்தமூர்த்தி பற்றிய போது அவை தோய்ந்து விழுந்திருந்தன. பதற்றத்துடன் உடலை அசைத்து பார்த்தார். எந்த உணர்வும் இல்லை. மூக்கில் விரலை வைத்தார். சுவாசத்துக்கான சுவடே இல்லை. அறுபது ஆண்டு ஆழமான நட்பு அறுபட்டு விட்டது நெஞ்சில் உறைத்ததும் ஆனந்தமூர்த்தியால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. குமரேசா என்ற அவருடைய அழுகுரல் வீதியெங்கும் நிறைந்தது. இறப்பு செய்தி சேர்ந்ததும் மாலைக்குள் உறவுகள் கூடிவிட்டன. மகனும் மகளும் தந்தையின் மார்பில் முகம் புதைத்து கண்ணீர் சிந்தினர். ஆனாலும் இந்த பெரியவருக்கு இவ்வளவு வைராக்கியம் இருந்திருக்க கூடாது என்று விமர்சனங்கள் எழுந்தன. அமர வாகனம் வாசலில் வந்து நின்றது. தாங்க முடியாத சோகத்துடன் ஆனந்தமூர்த்தி நெஞ்சை அழுத்தி பிடித்தபடி ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். ஆனந்தம், என் தந்தை என்னிடம் பிரதிபலன் எதிர்பார்த்து அன்பு செய்தார். நான் என் பிள்ளைகளிடம் இன்று வரை எதையும் எதிர்பார்க்கவில்லை. இந்த பையில் பத்தாயிரம் ரூபாய் இருக்கிறது. பத்திரமாக எடுத்து வை. எப்படியும் உனக்கு முன்னால் நான் தான் போவேன். இந்த பணத்தில் பிணம் சுமக்கும் வாகனத்தை வரவழை. கொடுக்கும் காசுக்கு அவர்களே என் சடலம் சுமந்து மின் தகனம் செய்து விடுவார்கள். போகும்போது நான் யாருக்கும் கடன் வைக்க விரும்பவில்லை என்று குமரேசன் சொல்லிவிட்டு பணம் கொடுத்த சம்பவம் அவர் நினைவில் நின்று நெஞ்சை கிழித்தது. ஈமக்கடன்கள் நியதி மாறாமல் நடந்தேறின. செகண்டியும் சங்கும் வீதியில் விட்டுவிட்டு அலறின. மாடி அறையில் இருந்து சடலம் அப்புறப்படுத்தப்பட்டது. மேஜையின் மேல் படத்தில் இருந்த மகாத்மா படம் குமரேசன் வாழ்வுக்கு மௌன சாட்சியாக தனித்து விடப்பட்டார்.
அமர வாகனம் மயிலாப்பூர் மயான பூமியை அடைந்தது. குமரேசனின் பொய்யுடல் மின் தகன மேடையில் கிடத்தப்பட்டது. பிணத்தின் முகத்திலும் மார்பிலும் ஈக்கள் மொய்த்தன. அருகில் நின்ற ஆனந்தமூர்த்தியின் விழிகளில் இருந்து நீர் அருவியாக வழிந்து கொண்டிருந்தது. குமரேசனின் வறட்டுத்தனமான வாழ்க்கை வைராக்கியத்தை ஆனந்தமூர்த்தி அழுதபடி நெஞ்சில் அசை போட்டார். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்று யோசித்தார். பெற்றவர்கள் பெரும் பணத்தையா பிள்ளைகளிடம் எதிர்பார்க்கின்றனர்? வயதான காலத்தில் தாங்குவார்கள் என்றா பிள்ளைகளிடம் பெற்றோர் பாசத்தைப் பொழிகின்றனர்? பாசத்தின் பகிர்தல் அல்லவா அன்பின் ஆதர்சம்? மடியில் தலைவைத்து பிள்ளை படுத்தால் போதுமே ஒரு தாய்க்கு. ஒரு வேட்டியும் சட்டையும் அன்போடு மகன் வாங்கித் தந்தால் தந்தையின் மனம் ஆனந்தக் கூத்தாடுமே. காந்தியம் கற்ற இந்த முட்டாளுக்கு ஒரு சாதாரண வாழ்க்கை உண்மை சாகும்வரை விளங்காமல் போய்விட்டதே. என்னால் முடிந்ததையெல்லாம் என் பிள்ளைகளுக்குக் கொடுத்துவிட்டேன். எதையும் அவர்களிடம் இருந்து எனக்கு என்று எடுத்துக் கொள்ளவில்லை என்று பெருமை பேசுவானே. கொடுப்பது இன்பம் என்றால் அன்பை இன்னொரு உயிரிடம் இருந்து பெறுவதும் தானே பேரின்பம். அன்பைத் தருவதும் பெறுவதும் அல்லவா வாழ்க்கை நதியின் இரு கரைகள். பெற்றோர் குழந்தைகளைப் பேணுவதும் பிள்ளைகள் பெற்றோரைப் பராமரிப்பதும் நம் பண்பாடு செதுக்கிக் கொடுத்த பாரம்பரியச் சங்கிலியல்லவா? ஒற்றைச் சிறகோடு ஒரு பறவை பறக்கக்கூடுமா? தவறான வாழ்க்கைப் புரிதலில் குமரேசன் ஒற்றைச் சிறகோடு ஒடுங்கிப் போய்விட்டவனா? நினைக்க நினைக்க ஆனந்தமூர்த்திக்கு நெஞ்சம் அதிகமாக வலித்தது. எல்லோரும் கடைசியாக ஒருமுறை முகத்தைப் பார்த்துக் கொள்ளுங்கள். வெட்டியானின் குரல் வேகமாக ஒலித்தது. மின் தகன மேடையில் சடலம் கிடத்தப்பட்டது. குமரேசனின் பிள்ளையும் ஆனந்தமூர்த்தியும் மின்கலத்தின் வாய்ப்புறத்தில் ஆற்ற முடியாமல் அழுதபடி சடலத்தைத் தள்ளியதும் அரை மணி நேரம் காத்திருந்து சாம்பலை வாங்கிச் செல்லுங்கள் என்ற அறிவிப்பு எழுந்தது. அவ்வளவு நேரம் அழுது கொண்டிருந்தவர்கள் விழிகளைத் துடைத்துக் கொண்டனர். ஆனால் வானம் மட்டும் விடாமல் இன்னும் அழுது கொண்டுதான் இருந்தது. முற்று.